இன்று காலை 7:10 மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் உயிரிழப்புகளுக்கு மேலதிகமாக 13 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் 6 பேரின் நிலைமை ஆபத்தான கட்டத்தில் உள்ளதாகவும் அறிவிக்கப்படுகின்றது. குறித்த 6 பேரும் குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். ஏனைய 7 பேர் குளியாப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இரண்டாம் கட்டை பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோட்டார் வாகனம் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 இளைஞர்கள் பலத்த காயமடைந்த நிலையில் வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். டேக் கேர் வேலைத்திட்டத்தின் 22வது கட்டம் இன்று இடம்பெற்றது. வாகன விபத்துக்கள் தொடர்பில் மாணவர்களை தெளிவுபடுத்தும் செயல்பாடு மகரகம மத்திய மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் எமது விசேட பிரதிநிதி MP Vijay.
பாதுகாப்பான பயணத்திற்கு வழிகோலும் டேக் கேர் வேலைத்திட்டத்தோடு இன்றைய நாளிலும் இணைந்திருக்கிறோம். இன்று 22வது வேலைத்திட்டமாக மகரகம மத்திய மகா வித்தியாலயத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றோம். இன்றும் மகரகம மத்திய மகா வித்தியாலயத்தில் ஏராளமான பாடசாலை மாணவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். 600க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்களை ஒன்றிணைத்துக் கொண்டு இந்த டேக் கேர் வேலைத்திட்டத்தை இன்றைய நாளிலும் நாங்கள் சிறப்பாக முடித்திருக்கின்றோம். குறிப்பாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர கல்வி வலயத்துக்குட்பட்ட 25 பாடசாலைகளை சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் இன்றைய நாளிலும் இங்கே வருகை தந்திருந்தார்கள். இந்த பாடசாலை மாணவர்களுக்கு நாங்கள் வீதி போக்குவரத்து சம்பந்தமாகவும் வீதி விபத்துக்கள் சம்பந்தமாகவும் பல தெளிவூட்டல்களை வழங்கியிருந்தோம். சுயாதீன ஊடக வலையமைப்பானது எங்களுடைய vasantham TV, Vasantham FM, Lakhanda ITN இவை நான்கும் இணைந்து எங்களுடைய ஜனாதிபதி செயலகத்தோடும் அதே நேரத்தில் கிளீன் sri lanka வேலை திட்டத்தோடும் இணைந்து கொண்டு இந்த வேலை திட்டத்தை நாடு முழுவதும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. எனவே மிக சிறந்த ஒரு வேலை திட்டத்தை இன்றைய நாள் நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். 22வது டேக் கேர் வேலை திட்டமானது இன்றைய நாள் நிறைவு பெற்றிருக்கின்றது. நாங்கள் அடுத்த வேலை திட்டத்தை எதிர்வரும் 1ஆம் தேதி இன்னும் ஒரு பாடசாலை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இன்றைய நாள் வேலை திட்டத்தோடு இணைந்து கொண்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் மாணவர்களுக்கும் இந்த வேலை திட்டத்தை மிக சிறப்பாக ஒருங்கமைத்து கொடுத்த கல்வி அமைச்சுக்கும் நாங்கள் நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இன்றைய நாள் எங்களுடைய மாரகம மத்திய மகா வித்தியாலயத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு பாடசாலையிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை.